இயற்கையான முறையில் வயிறு சுத்தப்படுத்துறதுக்கு 2 நெல்லிக்காவை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி, புதினா, ஒரு துண்டு இஞ்சி, கருவேப்பிலை, சீரகம், மிளகு, மஞ்சள் தூள், உப்பு இதெல்லாம் தண்ணி விட்டு நைஸாக அரைச்சி எடுத்து வடிச்சுக்கலாம். வயிறை சுத்தப்படுத்தணுன்னா காலையில் வெறும் வயிற்றுல கொஞ்சம் திக்காக இந்த ஜூஸ் எடுத்துக்கோங்க.
இல்லைன்னா ஒரு நெல்லிக்காய்க்கு 100 ml தண்ணி சேர்த்து குடிச்சிக்கணும். இதில் நான் சேர்த்துருக்க எல்லா பொருளுமே சேர்க்கணும்னு இல்லைங்க.
வேறு எந்த பொருளும் இல்லைன்னா பரவாயில்ல, ஆனால் கண்டிப்பாக சீரக மிளகும் கருவேப்பிலையும் சேர்க்கணும்.
இதெல்லாம் எதுவும் என்கிட்ட இல்லை, நான் டெய்லி இந்த மாதிரிலாம் குடிக்க முடியாது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னா வேறு ஒரு மெத்தட் இருக்குது.
அதாவது 50 ml நல்லெண்ணெய், 50 ml விளக்கெண்ணெய், 50 ml வேப்பெண்ணெய், இந்த மூணும் சம அளவு கலந்து வச்சுக்கோங்க. நைட்டு சாப்பிட்ட பிறகு 1/2 an hour 1 hour கழித்து அந்த எண்ணெயை வந்து ஒரு ஸ்பூன் குடிச்சுக்கோங்க. காலையில் 5 மணிக்கெல்லாம் உங்களுக்கு பாத்ரூம் வந்துடும். இந்த மாதிரி கூட நீங்கள் ட்ரை பண்ணிக்கலாம்.
நம்ம கடையில் வந்து வயிறு சுத்தப்படுத்துறதுக்காக பேதி மாத்திரையெல்லாம் வாங்கி சாப்பிட்ணுன்னு இல்லைங்க.
இல்லை எனக்கு வயிறு சுத்தமாக தான் இருக்குது, ஆனால் நான் டெய்லி இதை குடிக்கணும்னு விரும்புனீங்கன்னா காலையில் சாப்பிட்டதுக்கு பிறகு 10-11 மணி போல் ஒரு நெல்லிக்காய்க்கு 100 ml தண்ணி சேர்த்துட்டு நல்லா லிக்யூடாக குடிச்சிக்கணும். கடகடன்னு குடிக்காமல் டீ காஃபி குடிப்போம்ல, அந்த மாதிரி நீங்கள் குடிச்சிக்கலாம். சொல்லுவாங்கள்ல, ரசித்து ருசித்து குடிக்கணும்னு, அந்த மாதிரி குடிங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த நெல்லிக்காய் ஜூஸை நீங்கள் ரெகுலராக குடிச்சிட்டு வந்தீங்கன்னா முடி கொட்டுறது கூட ஸ்டாப் ஆகுது, உடம்புக்கு ரொம்ப நல்லது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெண்டு மெத்தடுமே நான் ட்ரை பண்ணி பார்த்துட்டு தான் உங்களுக்கு சொல்கிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். புதுசாக இப்போ தான் என்னோடய வீடியோ பார்க்குறீங்கன்னா கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க.
நன்றி.